நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவிலே நம்ம பார்க்க இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சண்டிகேஸ்வரர், நந்தி பெருமான், ராவணன், பிருங்கி முனிவர், பாணாசுரன் போன்ற அதிக சிவபக்தி கொண்டவர்களிடமிருந்து நமக்கு வேண்டிய வரத்தை பெறும் ஒரு எளிமையான முறை, சரிங்களா? சிவபக்தர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னவங்க பார்த்தீங்கன்னா முதன்மையான இடத்தை வகிக்கக்கூடியவங்க. அவங்க கைலாய மலையில் சிவபெருமானிடம் தஞ்சம் புகுந்து அவருடைய அருளை பெற்று அங்கே இருப்பதாக நமது மகரிஷிகளும் சித்த பெருமாக்களும் கூறுகின்றனர். நம்ம வந்து அவர்களுடைய ஆசியை பெற்று நம்ம வேண்டிய வரத்தை வாங்கக்கூடிய முறை நான் எளிமையான முறையாக சொல்கிறேன், சரிங்களா? இதுக்கு வந்து மந்திரம் சித்தி பண்ண வேண்டியில்லை, கடுமையான விரத முறைகள்லாம் இருக்க வேண்டியில்லை, எளிமையான முறை. தினமும் நீங்கள் வீட்டில் சமைக்கிறீங்க இல்லையா, ஒன்றுமே இல்லை, அது காலையிலையோ இல்லை மதியமோ இரவோ எப்போ சமைச்சாலும் சரி, அது வந்து சைவ சாப்பாடாக இருக்கணும், சரிங்களா? அசைவம் சமைக்கிற அன்னைக்கு இதை பண்ணாதீங்க. காலையில் சைவம் சமைக்கிறீங்க அப்படின்னா ஒரு பிடி அன்னத்தை எடுத்துக்கோங்க. மொட்டை மாடியோ இல்லது வெளிப்புறமான இடமோ அங்கே போயிட்டு நான் கொடுக்கப்பட்டுள்ள மந்திரத்தை நல்லா உள்ளங்கை அளவு அந்த சாப்பாடை எடுத்து வச்சுக்கிட்டு இருபத்தோரு முறை இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொல்லணும், சரிங்களா? வாய் விட்டு சொல்லக்கூடாது, மனசுக்குள்ளேயே சொல்லிவிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனையோ என்ன வரம் வேண்டுமோ அதை சிவபெருமான மனசில் எண்ணிக்கிட்டு காகத்தை அழைச்சி காகத்துக்கு அந்த அன்னத்தை தானமாக இடுங்க, சரிங்களா? இது போல் உங்களால் முடிஞ்சதுன்னா தினமும் பண்ணுங்கள், இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை மூணு நாளைக்கு ஒரு தடவை அப்படின்ட்டு பண்ணும் பொழுது நீங்கள் வேண்டிய வரமானது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைத்தே தீரும் என்பதில் எவ்வித ஐயமும் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தினமும் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரே பிரார்த்தனையை வைக்கணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரார்த்தனை வைக்கக்கூடாது. எப்படின்னா, எனக்கு ஒரு கடன் இருக்குது, கடன் தீரணும் அப்படின்ட்டு இது குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் பண்ணாலே உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கண்கூடாக பார்க்க முடியும். அவ்வளவு எளிமையான முறை, அதே அளவு சக்தி வாய்ந்த முறை. இந்த மந்திரத்தை சொல்கிறது மூலியமாக, அதாவது நான் மேலே சொல்ல மாதிரியே சண்டிகேஸ்வரர், நந்திகேஸ்வரர், ராவணன், பிருங்கி முனிவர், பாணாசுரன் ஆகிய சிவனடியார்கள் இறங்கி வந்து அந்த உணவை ஏற்றுக்கொண்டு நீங்கள் வேண்டிய வரங்களை வழங்கி வாரி வழங்குவார்கள் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இது இது முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு பண்ண வேண்டும், சரிங்களா? ஏதோ க கடமைக்கு பண்ணுறோன்னு பண்ணாதீங்க, நம்பிக்கையோடு பண்ணுங்கள். இந்த பூஜைக்குரிய மந்திரம் பான ராவண சண்டேஷ நந்தி பிருங்கி இடாதய மகாதேவ பிரசாதோயம் சர்வ குருகணந்து சாம்பவா. இந்த மந்திரம் தான் சொல்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ரெண்டு மூணு டைம் சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளூயண்ட்டாக வந்துடும். இது எல்லாருமே முயற்சி பண்ணுங்கள், ரொம்ப எளிமையான முறை.